அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்று இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. வளர்பிறை துதியை, தேய்பிறை துதியை, இதில் போய் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும்? வளர்பிறை துதியை என்று சொல்லக்கூடிய ரெண்டாவது திதியில் போய் பிறந்தவர்கள் தந்தையால் எந்த பிரயோஜனமும் இருக்காது. தந்தையால் வாய்ப்புகள் இருக்காது. ஏன்னா காலபுருஷனுடைய 9ஆம் இடம். சரி, உங்களுக்கு அது எந்த லக்கணத்துக்கு எந்த இடம்னு பார்த்துடு, அந்த இடம் கண்டிப்பாக பாதிக்கும். அப்போ தேய்பிறை துதியையில் போய் பிறந்தவர்கள் மீனம் பாதிக்கும். தேய்பிறையில் அக்யூரேட்டாக பிறந்தவங்க. அப்போ என்ன சொன்னோன்னா, அந்த காலபுருஷனுடைய அது 12ஆம் இடமாக இருக்கிற காரணத்தினால நிம்மதியான தூக்கம் இருக்காது. வளர்பிறை துதியை திதியை வந்து காலபுருஷனுடைய 9ஆம் இடமாக வருகின்ற காரணத்தினால எந்த பாக்கியத்தையும் வந்து சந்தோஷமாக அனுபவிக்க முடியாது. ஏன்னா அந்த இடங்கள் வந்து ரொம்ப முக்கியமானது. 9 என்பது பாக்கியம், காலபுருஷனுடைய பாக்கியம். 12 என்பது காலபுருஷனுடைய அயன சயன போகம். இது நம்மளுடைய லக்கணங்களுக்கு என்ன ஆதிபத்தியம் வருகிறதோ, வளர்பிறையில் போய் பிறந்தால் முதல் முதல் கட்டம் பாதிக்கும். ரெண்டாவது தேய்பிறை தூதியை திதியில் போய் பிறந்தால் ரெண்டாவது கட்டம் பாதிக்கும். அப்போ 9 12 ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு முக்கியத்துவம். என்ன காரணம்? 9ஆம் இடம் என்பது இருதயம் மாதிரி. அப்போ இது வந்து என்ன சொன்னான்னா, தனுசு மீனம். தனுசு மீனம் வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு மனிதனுக்கு வந்து எப்பயுமே தனுசு என்று சொல்லக்கூடியது ஒரு போராட்டமான இடம். தனுசு என்பது ஒரு போராட்ட களமானது. அதுவே வந்து திசுனியம் வந்தானே சொன்னால் டபுள் ரெட்டை போட்டு போட்ட மாதிரி பெரிய போராட்டமாக இருக்கும். அப்போ வளர்பிறை துவிதியை திதியில் போய் பிறந்தவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, எப்பயுமே தான தர்மம் பண்ணணும்.
தானமும் தர்மமும் பண்ணணும், தான தர்மம் பண்ணணும். அப்போ தான தர்மம் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னோன்னா பாதிப்பு தன்மைகள் இருக்காது. கிளம்பிட்டியாப்பா? ஆ, பார்த்துப்போ பார்த்துப்போ, ஓகே ஓகே. அப்போ தான தர்மங்கள் வந்து என்ன சொன்னோன்னா அடிக்கடி பண்ணணும். என்ன காரணம்னா 9ஆம் இடம் என்பது காலபுருஷனுடைய 9ஆம் இடம் என்பது தர்மஸ்தானம். அப்போ அந்த தர்மஸ்தானம் நமக்கு வந்து என்ன சொன்னான்னா நம்மளுடைய லக்கணத்திற்கு திதி சூனியமாக வந்ததுனால் ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு சின்ன தர்மனாலும் பண்ணிடணும். அப்படி அந்த தர்மத்தை பண்ணும்போது என்ன சொன்னால் அந்த கட்டத்தால் ஏற்படக்கூடிய காலபுருஷனுக்கு ஒன்பது குடையவனாகவும் அவன் தான் வரான். நம்மளுடைய லக்கணத்துக்கு அவன் என்ன ஆதிபத்தியம் வர்றான் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். அந்த இடம் எப்பயுமே ஒரு சூனியமாகவே இருக்கும். இந்த சூனியத்தை வந்து வளர்பிறையில் போய் பிறந்தவர்கள் என்ன சொன்னான்னா வந்து முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுங்கள். இந்த அப்பா என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் என்ன செய்வார் தெரியுமா? இருப்பார். அப்போ இருப்பார் அப்படின்னு சொல்லி வரும்போது அவங்க அப்பா அம்மாவுக்கு முறையாக திதி கொடுத்துருக்க மாட்டார், கொடுக்க மாட்டார். போய் சொன்னோம்னா எப்பா கொடுக்கணும் அப்படின்னா நான் அந்த மாதிரி ஆதிபத்தியம்லாம் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் பேசுகின்றவர்களாகவும் ஒரு அவர்களுக்கு தெரிந்த ஒரு தர்மத்தை பேசுகின்ற நபராக தான் இருப்பாங்க. ஏன்னா நமக்கு நம்ம வந்து நல்லா இருக்கக்கூடாதுங்கிற விதி இருக்கிறதுனால தானே 9ஆம் இடம் வந்து ரெண்டாவது திதியில் போய் பிறந்து அந்த திதிக்குண்டான இடமாகிய தனுசு வந்திருக்கிற காரணத்தினால, மீனம் வந்திருக்கிற காரணத்தினால அவர் என்ன செய்வார்னா வியாக்கியானம் பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். வியாக்கியானம் பேசுறது, அது அப்படி செஞ்சால் தான் இது நடக்குமாக்கும், இப்படி செஞ்சால் தான் நடக்குமாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்வாங்க, ஒன்று மரணமாகியிருந்தால் நம்ம முறையாக திதி கொடுக்க மாட்டோம். அவங்க மரணம் ஆகலைன்னா நம்ம என்ன செய்வோம் தெரியுமா? அவங்க ஒழுங்காக அவங்க அப்பன் ஆத்தாளுக்கு திதி கொடுக்க மாட்டாங்க. நம்மை அது இரிட்டேஷன் பண்ணிடும். அப்போ இரிட்டேஷன் பண்ணிடும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், நம்ம எந்த திதிசூனிய ராசிகள் வந்தாலும் அதில் நீங்கள் சிலாக்னஸாக தான் இருப்பீங்க. ஏன்னா அது ஒரு மூடி கிடக்கிற வீடு மாதிரி. அந்த மூடி கிடக்கிற வீடு அதில் லைட்டும் கிடையாது, ஒரு கழுதையும் கிடையாது அப்படிங்கிறதான் திதிசூனியம் என்பது. நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கிடாதீங்க. திதிசூனியம் என்பது எல்லாம் சொல்லுவாங்க, திதிசூனியம் என்பது திதிசூனியம் இன்று வரை அது வேலை செய்யத்தான் செய்யும். அதை வந்து சரிப்படுத்த தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் அந்த இடத்துல போய் வந்து அந்த இருட்டாக இருக்கிற ஒரு இடம், அந்த இடத்துக்கு வந்து என்ன செய்யணும், வெளிச்சம் பண்ணணும் அப்படின்னா அந்த வெளிச்சம் பண்ணுவதற்குண்டான கோவில்களும் அதற்குண்டான தானங்களும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களை பாதிக்காத அளவுக்கு போகும். அப்போ தனுர் வீடு வந்து நமக்கு வந்து திதிசூனியமாக ரெண்டாவது திதி துவிதியை திதிக்கு வந்துவிட்ட காரணத்தினால நாம் முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுப்பதற்குண்டான சூழ்நிலைகளை உருவாக்க வேண்டும். தகப்பனார் வழி, தகப்பனார் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, நமக்கு பெரிய நல்லது நடக்காது. முதல் குழந்தையால் பாதிப்பு உண்டு. ஏன்னா அது குரு வீடாக இருக்கிற காரணத்தினால் முதல் குழந்தையை வந்து நம்ம கவனமாக பார்த்து அதோடைய வாழ்க்கையில் முக்கியமான அக்கறை செலுத்தணும். இல்லைன்னா அந்த முக்கியமான அக்கறை இந்த இதெல்லாம் வந்து ஒரு கல்யாணங்களை முடிச்சு கொடுத்த பிறகு என்ன செய்வோம் அப்படின்னா வந்து முதல் குழந்தை அது எந்த கட்டமாக இருந்தாலும் குரு வீடு தான். திதிசூனியம் என்பது என்ன சொன்னான்னா குரு வீடு தான். குரு வீடு அப்படிங்கும்போது தனுசு மீனம் அப்படிங்கும்போது குரு வீடாக வரும்போது ஒரு சில வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் குழந்தையை கல்யாணம் முடித்து கொடுத்துட்டு அது இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு நிலைமையை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம வந்து எட்டியே பார்க்க மாட்டோம். அது என்ன செய்யும், பெற்றவங்க இருக்காங்க ஐயா, யாருமே வந்து கல்யாணம் முடித்து கொடுத்ததுலேருந்து எனக்கு 2 பிள்ளைகளாச்சு, ஆனால் ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள் வந்து எட்டி பார்த்து என்ன செய்கிற ஏது செய்கிற உனக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறலாம் கேட்க மாட்டாங்க ஐயா அப்படிங்கிற ஒரு கண்ணீர் விட வைத்திடக்கூடாது. கர்மா எங்கேருந்து தொக்கும்? கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டா நமக்கு என்ன அப்படின்னு நீங்கள் இருந்துட்டீங்கன்னா காலம் ஃபுல்லாகவே வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் நல்லா இருக்க முடியாது. அதனால் யோசனை பண்ணிக்கிடுங்க. ஏன்னா எப்போ வளர்பிறையில் பிறந்தாலும் தேய்பிறையில் பிறந்தாலும் முதல் குழந்தை ஏதோ ஒரு விதத்தில் வந்து நமக்கு திருப்திகரமாக இருக்காது. சரி, அது திருப்தியை கொண்டு வரணும். சரி ரைட்டு, நம்ம படிக்க வச்சுருவோம், எல்லாம் செஞ்சுருவோம், நல்லது வந்து என்ன எல்லாம் பண்ணி கொடுத்துருவோம், கல்யாணம் முடிச்செல்லாம் வச்சுருவோம், கடைசியில் அப்பனை திரும்பி பார்க்காம போயிடுவோம். என்னடா நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன் அப்படின்ட்டு 10 பைசா கூட தராத பிள்ளையாக இருக்கணும். பிள்ளையால் பாதிப்பு. பிள்ளையை வளர்த்து விட்டு என்ன சொன்னான்னா, ஏண்டா இளநீ கணக்கு தென்னை மரம் வளர்த்ததுக்கு பிறகு கடைசியில் வந்து என்ன செய்ய, தேங்காயில் 4 இளநீ நாங்கள் சாப்பிடுவோம்னு நினச்சா கடைசியில் மாமனார் மாமியாருடைய நீ வாட்டுக்கு என்ன சொன்ன ஒத்து போய் வந்து என்ன சொன்ன அங்கிட்டே வந்து அண்டிட்டேடா எங்களுக்கு என்னடா அப்படிங்கிற கேட்குற நிலைமையும் உருவாக்கி விடுவான். இதெல்லாம் உண்மை. ஜோதிடத்தில் வந்து அப்படியே வந்து உள்ளார்ந்து நீங்கள் போகும்போது தான் என்னதான் இருந்தாலும் குரு என்று சொன்னால் புத்திரன் அப்படிங்கிறது தான் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அதற்கு பிறகுதான் அவர் பெரும்பணத்துக்கு அதிபதி.
சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவன் முதல்ல கலத்திரம்தான், அதற்கு பிறகுதான் அவர் வந்து சிறுமணத்திற்கு அதிபதி. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, வளர்பிறை துதியை திதியில் போய் பிறந்தவர்கள் தேய்பிறை துதியை திதி என்று திருவைக்காவூர் ஒன்று இருக்கு. திருவைக்காவூர் வில்வதேவன் கோவில் ஒன்று இருக்கு. திருவைக்காவூர் வில்வதேவன் கோவிலுக்கு நீங்கள் தேய்பிறை துதியை திதி என்று போய் வழிபட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் தனுசு மீனத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். அதே சமயத்தில் தேய்பிறை துதியை திதியில் போய் பிறந்தவர்கள் வளர்பிறை துதியை திதியில் போய் காளகஸ்தி சென்று, திருப்பதி பக்கத்தில் இருக்கிற காளகஸ்தி சென்று வந்து வழிபாடு பண்ணின நீங்கள் தயவு செய்து வாழ்க்கையில் வந்து என்ன சொன்ன வருஷா வருஷம் என்ன சொன்னா உங்களுடைய விதியை மாற்றுவதற்கு என்ன செய்யணும்னு ஒரு மேஜர் ஐட்டம் இருக்குது ஐயா. அதாவது வந்து திதி வச்சு தான் விதியை மாற்ற முடியும். அப்போ எந்த ஒரு மனிதனும் வாழ்நாளில் ஒரு சித்திரை வருடப்பிறப்பிலிருந்து பங்குனி முடிவதற்குள்ளாக திருக்கடையூர் சென்று ஏதாவது ஒரு அமாவாசையில் போய் நீங்கள் வந்து வழிபாடு பண்ணிட்டு வந்துடணும். ஏன்னா அமாவாசையை வந்து பௌர்ணமி ஆக்கிய ஸ்தலம் திருக்கடையூர் அபிராமிப்பட்டர். எந்த ஒரு மனிதன் தினமும் அபிராமி அந்தாதி பாடலை வந்து அவன் காலையில் எந்திரிச்சவன் என்ன சொன்னான்னா, நீங்கள் போட்டு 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 பாருங்கள், போட்டு கேளுங்க, 100 பாடல் இருக்கிறது, வாழ்க்கை மாறும். யாரும் கேட்கறதே கிடையாது. கிடைச்சிரும் கிடைச்சிரும் கிடைக்கும். நான் என்ன சொன்னேன்னா கிடைக்கும், பொறுமையாக இருந்தால் பொறுமையாக நம்ம என்ன சொன்னோன்னா ஒரே செயலை திரும்ப திரும்ப செய்யணும். ஒரே செயலை திரும்ப திரும்ப செய்யாமல் என்ன சொன்னான்னா, இல்லை நான் வந்து என்ன சொன்னேன், இன்றைக்கி ஒரு வேலை பார்ப்பேன், நாளைக்கு ஒரு வேலை பார்ப்பேன், நாளைக்கு ஒரு வேலை பார்ப்பேன்னா பல மரம் பார்த்த தச்சன் வந்து என்ன செய்வான், ஒரு மரத்துலேயும் வந்து என்ன சொன்னான்னா வந்து மரத்தை தேர்வு பண்ணி ஜன்னல் கதவு நிலை சேர்க்க மாட்டான். அப்போ எல்லா மனிதருமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மனிதனுடைய திதியின் நிலையை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் திருக்கடையூர் அபிராமி தாயார் அமிர்த கடேஸ்வரர் கோவிலில் அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது நீங்கள் பிறந்த மாதம் இருக்குல்லையே, பிறந்த மாதத்தில் வந்து ஒரு அமாவாசை வரும். பிறந்த மாதத்தில் எந்த மாதத்தில் வருங்க அந்த மாதத்தில் வந்து ஒரு அமாவாசை வரும். அந்த அமாவாசையில் திருக்கடையூர் போய் வந்து என்ன சொன்னோன்னா அபிராமி தாயாரையும் அமிர்த கடேஸ்வரரையும் வழிபாடு பண்ணிவிட்டால் திதியை மாற்றிய ஸ்தலம் திருக்கடையூர். இதை செய்யணும். எல்லோரும் நிறைய கேட்கறதுக்கெல்லாம் எங்களுக்கு பேசுகிறதுக்கும் ஈஸி, உங்களுக்கு கேட்கறதுக்கும் ஈஸி. ஆனால் யாராவது செயல்பட்டுருப்பீங்களான்னு என்ன சொல்லுவேன்னா, அடுத்து ஏதாவது நாளைக்கு ஒரு வீடியோ வருதா பார்த்துட்டு அதில் ஏதாவது ஈஸியாக இருக்கா அப்படின்னு நினச்சிட்டே இருப்பீங்க. மாறணுமா? ஓடுங்க. ஒரு நாளைக்கு நாள் ஓடி வந்து என்ன சொல்கிறான்னா போய் நம்ம போகணும் அப்படின்னு நினைக்கணும். அப்போ வாழ்க்கையில் ஒட்டுமொத்த விதியையும் மாற்றுவதற்கு வாழ்க்கை வருடத்தில் ஒரு முறை திருக்கடையூர் வந்து அந்த அபிராமி தாயார் சன்னதிக்கு நீங்கள் வந்து அமாவாசை திதி என்று எந்த அமாவாசையாக இருந்தாலும் சரி தான், தை மாதம் மட்டும் போயிடாதீங்க, 2 லட்சம் பேர் கூடிடுவோம், உங்களால் சாமியை பார்க்க முடியாது. ஃப்ரீனஸ்ஸான ஒரு நாள் அமாவாசையை கணக்கு பண்ணுங்கள். முதல் நாள் நைட்டு போய் தங்குங்க, மறுநாள் அமாவாசை இருக்கணும். அப்படியே ஃப்ரீயாக போய் சாமி கும்பிட்டு ஒரு மணி நேரம் இருந்துட்டு அங்கே வந்து என்ன சார் மத்தியானம் போடுற அன்னதான சாப்பாட்டில் சாப்பிட்டுட்டு நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி செஞ்சுட்டு வாங்க, ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும், விதி மாறும். அதற்கடுத்து உங்களுடைய பிறந்த திதிக்கு குறிப்பிட்ட கட்டங்களில் எப்போ இருந்தாலும் ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையை வந்து நாம் தீர்ப்பதற்கு என்ன சொன்னால் உங்களுடைய திதிகளுக்கு சொல்லப்பட்டுள்ள கோயிலுக்கு போகணும். இப்போ நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிற இது வந்து என்ன சொன்னால் வளர்பிறை துதியை திதியில் போய் பிறந்தவர்களுக்கு தந்தை பாதிப்பு, குழந்தைகளால் வந்து என்ன சொன்னான்னா பாதிப்பு. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து தேய்பிறை தூதியை திதியில் போய் பிறந்தவர்களுக்கு நிம்மதியான தூக்கம் இருக்காது, எல்லாமே இருக்கும், அனுபவிக்க முடியாது. வெளிநாடுக்கு போகணும்னு நினச்சி வெளிநாட்டுக்கு போகிறவங்க என்ன செஞ்சிருவீங்க, அங்கே போயும் என்ன சொல்கிறான்னா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு திருப்தி இருக்காது. அப்போ என்ன செய்யணும்? இந்த ஒட்டுமொத்தமாக இந்த இதற்கெல்லாம் தான தர்மம் பண்ணணும். வளர்பிறையில் போய் பிறந்தவர்கள் தானம் தர்மம் பண்ணணும். தான தர்மம் என்பது சின்ன பணமுடிப்பு, ஒரு சாப்பாடு, அவ்வளோதான், அதான் தான தர்மம். தேய்பிறை துதியில் போய் பிறந்தவர்கள் அனாதைகளுக்கு வந்து அனாதை ஆசிரமங்களுக்கு உதவி செய்யணும், தான தர்மம் பண்ணணும்.
தேய்பிறை துதியை திதியில் போய் பிறந்தவர்கள் வளர்பிறை துவிதியை திதி என்று காளகஸ்தி சென்று வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை வந்து கண்டிப்பாக மாறும். பிரச்சனைகளிலிருந்து தப்பிப்பீங்க. எப்போ இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா ஒரு சின்ன இதை நினச்சிக்கிடணும். உபய ராசிகள் வந்து என்னைக்கு வந்து உங்களுக்கு திதி சூனியமாக வந்து விட்டதோ நீங்கள் பயங்கரமாக ஏமாற்றப்படுவீர்கள். நல்லா தெரிஞ்சு வச்சுட்டோம். யார் ஒருவருக்கு மிதுனம் கன்னி தனுசு மீனம் உங்களுக்கு திதி சூனியமாக வந்து விட்டதோ அது எந்த கட்டம் என்று உங்களுடைய லக்கணத்திற்கு அது எந்த கட்டமாக வருகிறதோ அவர்கள் அந்த ரெண்டு கட்டத்திலையும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த 4 கட்டங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் இந்த சதுர்த்தசி திதியில் போய் பிறந்தவர்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து 4 கட்டம் போகிறோம். அதில் வளர்பிறையில் போய் பிறந்தார் 2, தேய்பிறையில் போய் பிறந்தார், அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ இவர்கள் தான் பயங்கரமான ஏமாளிகள், ஏமாற்றப்படுவீர்கள், ஏமாற்றி வந்து தெருவுக்கு கொண்டாந்து விட்டுருவாங்க. அது பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் மட்டும். ஏன்னா ரெண்டு இது உயிர்காரகம். மிதனமும் தனுசும் வந்து என்ன சொன்னால் உயிர்காரகம், மீனமும் கன்னியும் வந்து பொருள்காரகம். அப்போ உயிர்காரகம் என்பது அவமானம், பொருள்காரகம் என்பது பொருளாதார ஏமாற்றம். இப்படி நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கிடணும். தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல உன்னிப்பாகவே இருக்கணும். அந்த இடத்துல வந்து நமக்கு எது திதி சூனியமாக வருகிறதோ, வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு வந்து நம்மளாக பிரிச்சுக்கிட்டோமே தான் ஜோதிட சாஸ்திரத்தில் பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கோன்னு எந்த வளர்பிறையில் போய் பிறந்தாலும் தேய்பிறையில் பிறந்தாலும் 2 கட்டம் அந்த திதி சூனியமாகத்தான் இருக்குது, இருக்கத்தான் செய்யுது. நம்ம வந்து ஒரு மன ஒப்புமைக்கு வேறு வழியில் வளர்பிறையில் பிறந்தால் மொதல் கட்டத்தை எடுத்துக்கோ, தேய்பிறையில் பிறந்தால் ரெண்டாவது கட்டத்தை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறோம். அது எப்பயுமே ஒரு திதிக்கு 2 கட்டங்கள் திதி சூனியமாக வர்றதுனால இவன் இப்படி கூடி அடித்தாலும் அடிப்பான், இல்லைனா அவன் அப்படி கூடி அடித்தாலும் அடிப்பான். ஆனால் நம்ம வந்து உஷாராக இருக்கணும். எனக்கு வளர்பிறையில் போய் பிறந்துட்டேன் இதான் திதி சூனியம், தேய்பிறையில் போய் பிறந்துட்டேன் இதான் திதி சூனியம் அப்படின்னு வந்து நீங்களாக பகுத்து கொண்டதே தவிர சாஸ்திரத்தில் வந்து அந்த மாதிரி வந்து என்ன சொன்னான்னா எங்கேயுமே இந்த மாதிரி வளர்பிறையில் போய் பிறந்தால் முதல் கட்டங்களும் தேய்பிறையில் போய் பிறந்தால் அடுத்து வருகின்ற கட்டமும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே சொல்லலை. மனிதன் வந்து என்ன சொன்னான்னா வந்து தன்னுடைய ஒப்புமைக்கு தன்னுடைய இயலாமைக்கு வைத்து கொண்ட பெயர் இதுதான். அப்போ ரெண்டுலேயுமே தான் உஷாராக இருக்கணும். அப்போ பிறப்பால் வளர்பிறையில் போய் பிறந்தால் தேய்பிறையில் என்ன கோயில் சொல்லியிருக்கிறதோ அதுக்கு போங்க. பிறப்பால் தேய்பிறையில் போய் பிறந்தவங்க வளர்பிறையில் என்ன கோயில் போயிருக்கு சொல்லியிருக்கோ அதுக்கு போயிருங்க. ஒட்டு மொத்தத்துக்கு இன்னொரு விஷயம் இருக்கிறது. திதிசூனியத்தை வந்து அதனால் பெருசாக பாதிக்கப்படக்கூடாது என்று சொன்னால் வருடம் ஒரு முறை நீங்கள் வந்து என்ன செய்ய, ஏதாவது ஒரு அமாவாசை திதியில் திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் அபிராமி தாயாரை நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய விதி நன்றாக மாற வேண்டும் என்று சொன்னால் டெய்லி வந்து அபிராமி அந்தாதி பாடலை கேளுங்க. கேட்க கேட்க பெரிய மாற்றங்கள் வரும். 100 பாட்டு இருக்குது, 100 பாட்டுக்கும் வந்து என்ன சொன்னான்னா ஒரு சக்தி இருக்கிறது. இதை நான் வந்து பரீட்சித்து பார்த்து வந்து டெய்லி வந்து நம்ம காரில் வரும்போது அதுதான் ஓடும். அப்போ ஓடும்போது அதில் வந்து என்ன சொல்ல, உண்மையாகவே ஒரு சக்தி இருக்கிறது. அந்த பாடல்களுக்கு ஒரு அற்புதமான சக்தி இருக்கிறது. பணத்தை மட்டுமே படிக்காதீங்க. ஒரு 3 பாட்டு இருக்குது பணத்தை படிக்கிறதுக்கு, அதை மட்டுமே படிக்காதீங்க. வரிசையாக நீங்கள் போட்டு கேளுங்க. ஏன்னா அந்த பாட்டு வந்து என்ன சொன்னால் ஒரு மணி 42 நிமிஷம் ஓடும், ஒரே நேரத்தில் கேட்க முடியாது. அப்போ டெய்லி கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம்னாலும் அது காது குளிர கேட்டுறணும். கேட்டோம்னா அதுவும் விதியை மாற்றக்கூடிய சக்தி அபிராமி அந்தாதிக்கு உண்டு. அதில் உங்களுக்கு என்ன தேவையோ 100 பாட்டில் அந்த ஹெட்டிங்கோடு தான் அதெல்லாம் இருக்குது. அந்த ஹெட்டிங்கை பார்த்து அந்த தேவையான பாடலை நித்தமும் நீங்களே அதை எழுதி வைத்து படிக்க படிக்க கண்டிப்பாக உங்களுடைய கர்மா குறையும். அதனால் வளர்பிறை துவிதியை தேய்பிறை துவிதியை போய் பிறந்தவர்கள் தனுசு மீனம்தான் பாதிக்கும். அப்போ வளர்பிறையில் போய் பிறந்தவர்கள் தேய்பிறை என்று என்ன சொல்கிறான்னா, திருக்காவூர் வில்வதேவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வளர்பிறை தேய்பிறை தொகுதியை திரையில் போய் பிறந்தவங்க வளர்பிறை தொகுதி என்று காளகஸ்தி சென்று வழிபாடு பண்ணிவாங்க. ஒட்டுமொத்தத்துக்கு வருடம் ஒரு முறை என்ன சொன்னால் திருக்கடையூர் சென்று அவர்கள். அதற்கடுத்து நீங்கள் தேய்பிறை திதி துவிதியை திதியில் போய் பிறந்திருந்தாலும் வளர்பிறை துவிதியை திதியில் போய் பிறந்திருந்தாலும் கண்டிப்பாக சர்க்கரை என்று சொல்லக்கூடிய அச்சு வெல்லம் தானம் பண்ணணும். சர்க்கரைம்பாங்க கிராமத்தில், சர்க்கரை கொடுங்க அப்படிம்பாங்க. சர்க்கரைன்னா அச்சு வெல்லம்னு அர்த்தம். அந்த அச்சு வெல்லத்தை வளர்பிறையில் ரெண்டாவது திதியில் போய் பிறந்தாலும் தேய்பிறை ரெண்டாவது திதியில் போய் பிறந்தாலும் அடிக்கடி என்ன சொல்கிறேன்னா வியாழக்கிழமை, ஏன்னா ஒரே கிழமை தான், மீனமும் தனுசும் ஒரே கிழமை. வியாழக்கிழமை ஒரு அரை கிலோ அச்சு வெல்லம் வாங்கி கோவில் மடப்பள்ளிக்கு கொடுங்க. இல்லைன்னா பிள்ளையார் கோவிலில் வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு சின்ன பார்சல் கண்ணா கா கிலோ கட்டி பிள்ளையார் முன்னாடி வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துருங்க. யாராவது தூக்கிட்டு போகட்டும். கண்டிப்பாக பெரிய மாற்றங்கள் வரும். வாரம் வாரம் 1/4 கிலோ சர்க்கரை அச்சு வெல்லம் வாங்கி கொடுக்கறதுனால நீங்கள் குறைஞ்செல்லாம் போக மாட்டீங்க. ஆனால் பெரிய மாற்றங்கள் வரும். இது என்னுடைய அனுபவம். அதனால் எல்லாம் பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம். ஜெய்.